என்னது வானத்தில் யாரோ அப்படியே நெருப்பு குழம்பு அப்படியே தூவி விட்டுருக்குறாங்க போல இருக்கு. ஓ my God. நேற்று நைட்டு வானம் ஃபுல்லாகவே அப்படியே க்ளவுட்ஸ், அப்படியே ஃபுல்லாக வெறும் வெள்ளை வெள்ளேர்னு க்ளவுட்ஸ் இருந்தது. அதுக்கு முன்னாடி பிளாக் க்ளவுட்ஸ் எல்லாம் சர சர சரன்னு பாஸ் பண்ணிகிட்டே இருந்தது, அப்படியே போயிட்டே இருக்குது பயங்கர ஸ்பீடாக, டைம் லேப்ஸ் போட்ட மாதிரி. இப்போ என்னடான்னா இங்கே பாருங்கள், எல்லாமே ஆரஞ்சு கலரில் அப்படியே இந்த எரிமலை குழம்பு அப்படியே ஊற்றுனா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குது. அச்சோ, பார்த்தாலே பயமாக இருக்குது. பாருங்களேன், இப்போ இந்த எரிமலை லாவா வந்து இந்த யூடியூப்லலாம் பார்த்துருப்பீங்க, வீடியோஸ்லாம் பார்த்துருப்பீங்க, சில வீடியோஸ்லாம் லாவா அப்படியே எரிமலை வெடித்து லாவா கீழே ஓடும் இல்லையா, ஊருக்குள்ளே இல்லை அந்த மலைக்கு கீழே, அந்த மாதிரி இருக்குது. பார்த்தாலே பயமாக இருக்குது. My God, சத்தியமாக பார்த்தா பயமாக இருக்குது. உங்களுக்கு எப்படி இருக்கா? ஓ, சூப்பராக இருக்குது, இது நல்லா இருக்குது. ஹலோ காக்கா, எரிமலை குழம்புல விழுந்துடாத.
யாரு?
அழகாக இருக்கா? எரிமலையிலேருந்து அப்படியே அந்த எரிமலை இது நெருப்பு ஓடுற மாதிரி இருக்குது.
என்னாச்சு? எங்க ஓடுறீங்க?
இந்த உலகமே அழிய போகதான்.
என்ன உணர்றீங்க?
நம்ம ஆம ஜோசி இருக்கார்ல, அவர் தான் சொன்னாரு.
நண்பர்களே, வருங்காலம் எனக்கு ரொம்ப தெளிவா தெரியுது. என்ன மாதிரி சக்தி வாய்ந்தவங்க உங்க கூட இருக்கிறதுல ரொம்ப பெருமைப்படணும்.
ஆமா ஜோசியர், அநேகமாக எங்கேயோ ஒரு நாட்டில் எரிமலை வெடிக்க போகுது, கண்டிப்பாக வெடிக்க போகுது. ஏன்னா இப்போ அடுத்தது ஒரு பெரிய பூகம்பம் வரப்போகுது. ஒரு பெரிய பூகம்பம் ஏதோ ஒரு நாட்டில் வரப்போகுது.
அப்படிலாம் ஒண்ணும் இல்லையே.
ஆமாம், இப்போ பெரிய பூகம்பம்.
இங்கேயுமா?
ஆமாம், இந்தியாவில் நார்த் ஸ்டேட்லலாம் வரப்போகுது. இந்த இதில் பாரு, இங்கே வராது. அப்பா இங்கே இருக்கான்ல.
அப்பா.
ஆ.
ஏய், அப்பா மேல டீ வச்சிருக்காரு. தெரியும்.
என்ன?
என்ன போயிடுச்சு?
ஆமாம்.
இப்போ வருங்காலத்தை பத்தி சொல்றேன் கேளுங்கோ. நம்மளை சுத்தி இருக்கிற இந்த பனியெல்லாம் கரைஞ்சி வெள்ளமா ஓட போகுது. கொஞ்ச நாள்ல இந்த உலகமே அழிஞ்சிரும். இந்த சூரியனோட வெப்பத்தினால கொஞ்சம் கொஞ்சமா இந்த பனியெல்லாம் கரைஞ்சிரும்.
அவன் சொல்றதை கேட்டு யாரும் பயப்படாதீங்க. அவன் வளர்றான். இந்த இடத்துல அந்த மாதிரி எதுவும் நடக்க போறதில்லை.
நான் உளறனா நீ உளறிய? நண்பர்களே, உங்க நன்மைக்காக தான் சொல்றேன், என்ன நம்பியாகணும்.